3.5 லட்சம் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
5 ஸ்டாரு, கிட்கேட்டு, டிக்டாக்னு சொல்லி 4 வெரைட்டிஸ் வந்துருக்கு. பீஸ் இது வந்து வாட்டர் குயின் ஃபவுண்டைன் தான். இதோட ரேஞ்ச் வந்து ஒன் பீஸ் வந்து 24 ரூபா. ஒரு பண்டல் ரேட் வந்து மொத்தமாக எடுத்தீங்கன்னா 120 ரூபா தான் இருக்கும். இது 1000 வாலாக்கு மாற்றம் வந்திருக்கு. 3 பீசஸ் கொண்டது. இது வந்து நம்ம வெறும் 90 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இது வந்து 70 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். ஃபெதர் வந்து மேலே ட்ராப் ஆகும்.
ம்.
இது வந்து 90 ருபீஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
பெஸ்ட்டான ஒரு 3 காம்போ ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே.
3000 இருக்கு, 5000 இருக்கு, 7000 இருக்கு.
ஓகே.
அதை இப்போ பிரித்து பார்த்தோம்னாங்களா, மணி பேங்கு, அம்பர்லா ஸ்பார்க்லர்ஸ், இந்த மாதிரி 40 வகையான ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வெறும் 3000 ரூபாய்க்கு பண்ணி தரோம்.
30 பீசஸ் இருக்கும்.
30 piece.
30 pieces கொண்டது இருக்கு.
Okay.
இதோட ரேட் எல்லாமே வந்து நம்ம www.bosscrackers.com வந்து செக் பண்ணி பாருங்க, சரிங்களா?
Okay.
இதோட ரேஞ்ச் எல்லாமே நம்ம சீப்பாக கொடுத்துருக்கோம், தரமான குவாலிட்டியில் கொடுத்துருக்கோம். எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸ் தான்.
ஓகே.
நெக்ஸ்ட் நம்ம ஐஃபோனு, விவோ, ஓப்போ, சாம்சங்கு அந்த பிராண்ட்லாம் வந்திருக்கு.
Okay.
கிட்ஸ் வெரைட்டிக்கு தேவையான ஃபுல்லாக அந்த டிக்டாக்கு இது 30 ரூபாலேருந்து கொடுத்துருக்கோம்.
ம்.
இதெல்லாம் ஜஸ்ட் 20 ருபீஸ்லேருந்து கொடுத்துருக்கோம்.
30 ரூபா
சீ பூம்பாஸ், ஸ்டோனு, சாட்டையெல்லாம் ட்விங்க்லிங் ஸ்டார் சாட்டை பார்த்தீங்கன்னா 20 ரூபாலேருந்து ரூபா ரேஞ்சிலேருந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா?
ஓகே. ஓகே. ஓகே.
வெறும் 30 ரூபாலேருந்து கொடுத்துருக்கோம். புல்லட் பாம் இருக்குது. சஞ்சய் பிராண்ட்லேருந்து, நாகர் ஃபைரஸ்லேருந்து ஆட்டோ பாம் இருக்குது, ஹைட்ரோ பாம் இருக்குது.
ஓகே.
இது எல்லாமே வெறும் 50 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
Okay. ம்.
ஹைட்ரோ பாம்பு. கிரவுண்ட் சக்கர் பிக் இருக்கு நம்மகிட்ட, வெறும் 28 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் கிரவுண்ட் சக்கர் பிக்கு. இது பேட் காய்ஸ்ங்கிறது வந்து 12 ஸ்டார் ரைடர்.
ரைடர். Okay.
ஆமாம், இது வந்து வெறும் 90 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் நம்ம பிளேஸ். நெக்ஸ்ட் 25 ரைடர் பார்த்தீங்கன்னா 180 நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
Okay. 180.
Rolex, Delhi, Vikram last year வந்து எல்சி சீரீஸ்ல எல்லாமே இருக்கு.
Right.
நம்ம சிவகாசியில் மெட்ரோ ட்ரெயின் விட்டுருக்கிறது நம்ம boss crackers மட்டும்தான், சரிங்களா?
Okay. Travel bus, metro train, so எல்லாமே கொண்டு வந்தாச்சு.
ஆமாம், இந்த மாதிரி புது வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாகவே அவைல் பண்ணால் நம்ம www.bosscrackers.com போய் செக் பண்ணி பாருங்க. இல்லை கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, சரிங்களா?
ஓகே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது vignes tamizha. நான் உங்க விக்னேஷ். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா சிவகாசிலேயே ஒரு பிரம்மாண்டமான கிராக்கர் ஷாப் வந்திருக்கோம். இவங்க கடையோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா boss crackers. ஸோ கடையுமே அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி பாஸ் மாதிரி தான் இருக்கும். சிவகாசியோட பாஸ்னே சொல்லலாம். அவ்வளோ வெரைட்டியான ஐட்டம்ஸ் வந்து இந்த இடத்துல இருக்கு. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த கடையில வந்து பட்டாசு வாங்கலாம்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கும் என்னென்ன இருக்குங்கிறத காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த கடையை ரொம்ப சூப்பரா ரன் பண்ணிட்டு இருக்க நண்பர்கள் ரெண்டு பேரை நம்ம கூப்பிட்டுறலாம். வாங்க பிரதர். இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த கடையை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா சூப்பரா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களை பத்தின ஃபீட்பேக்ஸுமே ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ அதனால தான் இந்த கடையை நம்ம விசிட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக வந்திருந்தோம். இந்த வாரம் சிவகாசி சீரீஸ்ல நம்ம பார்க்க போற கடை boss crackers. ஓகே பிரதர்ஸ், உங்க கடையை பத்தி சொல்லுங்க.
நம்ம கடை பேர் வந்து பாஸ் பைரோ டெக்னிக்ஸ். நம்மளோட வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா www.bosscrackers.com.
Okay
சரிங்களா? இப்போது நம்ம லாஸ்ட் இயர்ஸ் நம்ம கடைசி வருஷம் வந்து நம்ம கஸ்டமர்ஸ் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இதே மாதிரியே இன்னும் வரக்கூடிய வருடங்களையும், இந்த வருடமும் சரி, இன்னும் வரக்கூடிய வருடங்களையும் நம்ம கஸ்டமர்ஸ் வந்து நம்மளுக்கு பேர் ஆதரவு வந்து கொடுப்பாங்கிறத வந்து நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். கண்டிப்பாக நீங்கள் கொடுப்பீங்க. சரிங்களா? இந்த வருஷம் புது வகையான வெரைட்டிஸ், மொபைல் ஃபோனு, சாக்லேட்டு, அந்த வகையான புதுவான வெரைட்டிஸ்லாம் வந்திருக்கு. அது என்னென்னங்கிறது நம்ம இப்போ போய் பார்க்கலாங்களா?
ஓகே பிரதர், பார்த்துருவோம் வாங்க. டன்.
நம்ம பாஸ் கிராக்கர்ஸில் நியூ வெரைட்டிஸ் வந்திருக்கு. இது என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
Okay
இது வந்து 5 ஸ்டாரு, கிட்கேட்டு, டிக்டாக்னு சொல்லி 4 வெரைட்டிஸ் வந்திருக்கு.
ஓகே, ஸோ சாக்லேட் மாதிரி போட்டிருக்கீங்க.
ஆமாம், சாக்லேட் வெரைட்டிஸ். இது வந்து வாட்டர் குயின் ஃபவுண்டைன் தான்.
ஆ
நீங்கள் கையில் வச்சு இது வந்து பார்க்கலாம், பிளாஸ்ட் பண்ணி காட்டுறோம், செக் பண்ணி பாருங்க. இதோட ரேஞ்ச் வந்து ஒன்லி 60 ருபீஸ் தான். நம்ம பாஸ் கிராக்கர்ஸ்லாம் இந்த ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா?
ஓகே, 60 ரூபாய்க்கு கையில் வச்சு விளையாடுற மாதிரியான ஃபவுண்டைன்.
ஆமாம், 60 ரூபா கையில் வச்சு விளாட்ற மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வாலாக்கு மாற்றம் வந்து லாஸ்ட் இயரே கொண்டு வந்திருந்தாங்க 90 வாட்ஸ்.
ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்சான்னு கொடுத்துட்ருக்காங்க. ரெண்டு வெரைட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா இது 28 சோர்ஸா 28 ஜெயிண்ட்டுக்கு மாற்றம் வந்திருக்கு. இது 1000 வாலாக்கு மாற்றம் வந்திருக்கு, 3 பீசஸ் கொண்டது. இது வந்து நம்ம வெறும் 90 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
இது வந்து 70 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். கொடுக்கக்கூடிய குருவி இருக்கு, வெறும் 6 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
6 ரூபாய்க்கு தான்.
ஆமாம், வெறும் 6 ரூபா தான்.
ஓகே. ம்
இது வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், எல்லாமே வந்து பிராண்டட் ஐட்டம்ஸ் ஃபுல்லாமே.
ம்
இதுலேருந்து 9 ரூபாய்க்கு 3.5 லட்சுமி கொடுத்துட்ருக்கோம்.
ம் ஸோ 9 ரூபாய் தான்.
9 ரூபா 3.5 லட்சுமி. 4-5 லட்சுமி வந்து நம்ம 15 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம்.
15 ரூபாய்க்கு 4 இன்ச் லட்சுமி.
ஆமாம், 15 ரூபாய், 15 ரூபாய்க்கு 4-5 லட்சுமி.
ம்
இதுலேயே வந்து உங்களுக்கு
லட்சுமிலே கலர் வித்தியாசமான கலர்லாம் வச்சுருக்கீங்க.
இது டீலக்ஸ் லட்சுமி, டீலக்ஸ் லட்சுமி இருக்குது.
டீலக்ஸ்.
இது 20 ரூபாய்க்கும், கோல்டு லட்சுமி 22 ரூபாய், 22 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா?
ஓகே, டீலக்ஸ் லட்சுமி 20 ரூபா, கோல்டு 22 ரூபா தான்.
22 ரூபா தான், 22 ரூபா தான். கோல்டு கொஞ்சம் எல்லாமே வந்து உங்களுக்கு 10 பிளைக்கு 12 பிளைக்கு இருக்கும். 10 பிளைக்கு மேலே தான் எல்லாமே டீலக்ஸ்ங்கிறது வந்து.
ஓகே. ம் ம்
அதுக்கப்புறம் உங்களுக்கு 5 இன்ச்சஸ் லட்சுமி இருக்குது, 6 இன்ச்சஸ் லட்சுமி இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்
நெக்ஸ்ட்டு கிட்ஸுக்கு வெரைட்டியான ஃபவுண்டைன் இருக்குது.
ஃபவுண்டைன். ஓகே
இது ஃபுல்லாமே 24 ருபீஸ்லேருந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஓகே, 24 ரூபா தானே இங்கே இருக்கிறது ஃபுல்லாமே?
சோட்டா பீம். ஆமாம், 24 ரூபா சோட்டா பீம். ஒரே ஒரு பீஸோட ரேட் வந்து 24 ரூபா. ஒரு பண்டல் ரேட் வந்து மொத்தமாக எடுத்தீங்கன்னா 120 ரூபா தான் இருக்கும்.
120 ரூபா தான். ஓகே.
ஆமாம், அதில் பெரிய ஃபவுண்டைன் 4 இன்ச்சு ஃபவுண்டைன் சொல்லி சொல்லுவாங்க.
ம்
இது வந்து 48 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆமாம், ஃபவுண்டைன் 48 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
48 ரூபா. ஸோ இது வந்து டைமிங் நல்லா இருக்கும் அதில்.
டைமிங் அருமையாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு எப்படி இருந்தாலும் உங்களுக்கு 18 வந்து 20 செகண்ட்ஸ் மினிமம் வந்துடும்.
ஓகே.
அஞ்சு கலர் வெரைட்டியை நம்ம கொடுக்குறோம்.
ம்
ரெட்டு, க்ரீனு, கோல்டு, சில்வரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா red and green, 5 colours கொடுத்துட்ருக்கோம்.
red and green. Okay.
நெக்ஸ்ட் வந்து ட்ரை கலர் ஃபவுண்டைன் டபுள், அதாவது உங்களுக்கு வந்து ரெட்டு, க்ரீனு, கோல்டு 3 கலர்ஸ் வரக்கூடியது.
ம் ஓகே,
5 பீஸ் கொண்டு வெறும் 190 ரூபாய்க்கு மட்டும் கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
190 ரூபா தான். 5 பீஸ் இருக்கும்.
வெறும் 190 ரூபா. ஆமாம், 5 பீஸ் வரக்கூடியது.
ஓகே
அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு 100 ரூபாய்க்கு 3 பீஸ் கொண்ட கேண்டில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
100 ரூபாய்க்கு இதுவும் கொடுத்துட்ருக்கோம். ஜெல்லி பீன் கேண்டில் வந்து இது கோல்டு கிராக்லிங்கு, ஜெல்லி பீன் கேண்டில் வந்து ரெட் அண்ட் கிரீன் கிராக்லிங் கூட வரக்கூடியது. ரெண்டுமே 3 பீஸ் தான் உங்களுக்கு.
Okay.
Next rocket bomb, rocket bomb இருக்குது, லூனிக் ராக்கெட் இருக்குது.
ம் ஓகே.
நார்மலாக அதுவும் நீங்கள் நம்ம வெப்சைட்டில் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
கோல்டன் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நம்ம 85 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். Golden train இது 85.
okay. 85. ம் ம் ஓகே.
இது 5 பீசஸ் கொண்டது. இதில் பீகாக் ஃபெதர் வருது. பீகாக் ஃபெதர் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் 5 பீஸ் கொண்டது தான். இதில் ஆனால் பீகாக் ஃபெதர் வந்து மேலே ட்ராப் ஆகும்.
ம் ஓகே.
இது வந்து 90 ருபீஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே வந்து இன்னொரு வெரைட்டி கலர் ரெயினுங்கிறது வருது. Colour rain, ஆமாம், ரெட் அண்ட் கிரீன் கிராக்லிங் கூட வரக்கூடியது.
colour ஓகே. ம்
இதில் 5 பீசஸ் கொண்டது தான். இது நம்ம 100 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா?
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து டிஸ்கோ சவர்.
ம்
இதில் வந்து பேட்டரி கட்ட சவர்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கே இந்த லோக்கலில்.
ஓகே.
இதில் அந்த சைஸில் இருக்கும், பேட்டரி கட்ட சைஸில்.
அந்த பழைய பேட்டரி கிட்ட மாதிரி இருக்கும்.
ஆமாம், 5 பீஸ் கொண்டது.
சரி சரி சரி. ம்
இது குவாலிட்டியான பிராண்டு. இவங்க நாச்சியார் அவங்க பேர்லேருந்து வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 90 ருபீஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
90 ரூபா தான்.
90 ரூபா தான், 90 ரூபாய்க்கே கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
நெக்ஸ்ட்டு இந்த 5 பீசஸ் கொண்டது ஸ்கை ஷாட்டு.
ஓகே. ம்
இது ஃபுல்லாமே வந்து 4 வெரைட்டிஸ் நம்ம இருக்கக்கூடியது. குலாலம்பூர் முருகன் படம் போட்டது.
ம்
இது இந்த white house, fashion world, sunrise 5 piece கொண்டு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
இது 5 வெரைட்டி நம்ம கொடுத்துருக்கோம். இதுல இருந்து மொத்தம் ஆர்கோ குயின் சேர்த்து மொத்தம் 5 வெரைட்டிஸ் கொடுத்துருக்கோம்.
ம்
150 ருபீஸே கொடுத்துருக்கோம். ஸ்கை ஷாட்டு மொத்தம் 6 பீஸ் கொண்டது.
ஓ, 6 பீஸ் உள்ளது 150 ரூபா தான்.
ஆமாம், 6 பீஸ் கொண்டது 150 ரூபாய்க்கே கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 3 கண்குள்ளே இது 3 ஃபேஸ்லேயே பீகாக்கு, 3 கண்ணுடைய பீஸ் பீகாக்கு.
பீகாக். ஓகே. ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 120க்கே கொடுத்துட்ருக்கோம் இப்போ.
120 ரூபா தான் பீகாக்கு.
ஆமாம் ஆமாம்,
பொதுவாக எல்லாரும் இந்த மாதிரி செலக்ட் பண்ணி வாங்க தெரியாது, எனக்கு அதுக்கு டைம் இல்லை. ஸோ அந்த மாதிரி சொல்றவங்களுக்கு காம்போ பேக்ஸ் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
கண்டிப்பாக ப்ரோ. இதில் வந்து நம்ம 3000லேருந்தே நம்ம காம்போ பேக் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
சரிங்களா? மினிமம் வந்து 3000லேருந்து கொடுத்துருக்கோம். 3000 காம்போ பேக் இருக்குது, 5000 காம்போ பேக் இருக்குது.
okay
அதுக்கப்புறம் வந்து 7000, 10,000 வரைக்குமே நம்ம காம்போ பேக் கொடுத்துருக்கோம். அதை தவிர்த்து மற்றவங்க கஸ்டமைஸ் பண்ணி எங்களுக்கு இவ்வளோ ரூபாய்க்கு எங்களுக்கு இவ்வளோ இது வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம combo பேக்லாம் ஓனாக செக் பண்ணி பார்க்கலாமா?
okay ஓகே பிரதர், பார்த்துருவோம்.
ஓகே வாங்க.
பெஸ்ட்டான ஒரு 3 காம்போ ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
ஓகே
3000ல இருக்கு, 5000ல இருக்கு, 7000ல இருக்கு.
ஓகே.
அதை இப்போ பிரித்து பார்த்துலாங்களா?
ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பேக் பார்க்க போகிறோம்?
3000 தான் பார்த்துடலாம்.
3000 பேக் பார்க்க போகிறோம். ஸோ அப்போ 3000 ஃபிட் செக் பண்ண போறீங்க.
செக் பண்ணிடுவோம் கண்டிப்பாக.
டன். Okay, start.
3000 ரூபா காம்போல வந்து நம்ம வந்து 30 ஷாட் கொடுக்குறோம்.
ஸோ 30 ஷாட் இருக்கு 3000 காம்போல.
30 ஷாட் இருக்குங்க.
ஓகே.
அடுத்து வந்து 3 பீஸ் பென்ஸ் இருக்கு.
3 3 2 inch pipe.
ஆமாம், 3 piece இருக்கும்.
Okay ஓகே.
அடுத்து வந்து 12 ஷாட் இருக்குண்ணா. 12 shot rider
12 shot rider. Okay, bad guys.
bad guys.
ம்
அடுத்து வந்து 3 பீஸ் பீகாக் இருக்குது ஒரு பீஸ்.
ஓகே.
டான்சிங் அம்பர்லா ஸ்பார்க்லர்ஸ் இருக்குங்க.
ஓகே, இதில் டான்சிங் அம்ப்ரலாவும் கொடுப்பீங்களா? ஸோ இந்த வருஷத்தில் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்கு.
ஆமாண்ணா, இந்த வருஷம் புதுசாக வந்த வெரைட்டிஸ் இது எல்லாம்.
ஓகே. ஸோ 3000 காம்போல டான்சிங் அம்ப்ரலா இருக்கு.
ஆமாம், டான்சிங் அம்பர்லா அஃபோர்டபுள் பிரைஸில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே
30 cm எலக்ட்ரிக்கில் 2, 30 cm கலரில் 2,
ஓகே ஓகே
10 cm கிரீனில் 2ங்க, 10 cm எலக்ட்ரிக்கில் 2.
ஓகே ஓகே.
அடுத்து ஃப்ளோர் பாட்டில் அசோகா, அசோகா இருக்கு.
அசோகா போடுறீங்க. ரைட்டு.
அடுத்து வந்து ஹைட்ரோ பாம்புங்க.
ஹைட்ரோபாம். Okay ஓகே.
hydro பாம்பு 1 அடி ஷார்ட்டில் ஒரு 2 பீஸ்ண்ணா, 2 பீஸ்.
1.5 அடி சாட்டை 2. ஓகே.
அடுத்து வந்து கலர் மேட்சஸ்ல வந்து ஜெம் டெஸ்கஸ் 10 பீஸ் கொண்டது, 10 பீஸ் உள்ளது.
10 பீஸ். ஓகே.
அப்புறம் 4x4 wheel.
4x4 wheel.
ஆமாம்.
ம்
அப்புறம் வந்து கோல்டன் ரைஸ், கோல்டன் ட்ரெயின் உள்ளது.
கோல்டன் ரெயின் கொடுக்குறீங்க.
அடுத்து வந்து இந்த வேற என்ன ஸ்கை ஷாட்டு 5 பீஸ்.
ஸ்கை ஷாட்
ஆமாம், 6 பீஸ் உள்ள ஸ்கை ஷாட் இருக்குண்ணா.
6 பீஸ் உள்ள ஸ்கை ஷாட்.
ஆமாம், 90 வருஷங்கண்ணா.
ஓகே
வாழாக்கு மாற்றம் 90 வருஷம் கொடுக்குறோம்.
ஓகே.
அடுத்து வந்து மணி பேங்கு, மணி பேங்க் இது எடுத்து பணவடியாக விழுகும்.
Money bank. So 3 பீஸ் உள்ளது போடுறீங்க.
இது 3 பீஸ் உள்ளது கொடுக்குறோம்.
ஓகே.
இது வந்து டின் பேரு.
Tin beer. Okay.
ஆமாம், இது வெடிக்க தான் செய்யணும், குடிக்கக்கூடாது.
ரைட்டு.
சரிங்களா?
அடுத்து வந்து பிஜிலி பாக்கெட் ஒன்று, 100 பிஜிலி, 100 கொண்ட பிஜிலி பாக்கெட் ஒன்று இருக்குங்க.
பிஜிலி பாக்கெட் 100 பிஜிலி. ஓகே.
அடுத்து வந்து பட்டர்ஃப்ளை ஒன்று.
பட்டர்ஃப்ளை ஒன்று.
ஆமாம், 10 பீஸ் உள்ளதுங்க.
ம், நான்
அப்புறம் கிட்கேட் ஒரு கிட்கேட் ஒரு பாக்ஸு.
ஓகே, கிட்கேட் இருக்கு.
இது சக்கரம் பிக்கில் ஒரு பாக்ஸு.
ஓகே.
சக்கரம் ஸ்பெஷலில் ஒரு பாக்ஸுண்ணா.
ஸ்பெஷல் ஒரு பாக்ஸு.
ஆமாம். ஃபோட்டோ பிளாஸ் ஒரு பாக்ஸ் தரோண்ணா.
ஃபோட்டோ ஃப்ளாஸ் ஒரு பாக்ஸு.
ஃபோட்டோ பிளாஸ் ஒரு பாக்ஸு. 15 cm ரெட்டில் 2 பாக்ஸு.
ஓகே.
15 cm க்ரீனில் 2 பாக்ஸு. க்ரீனில் 2 பாக்ஸு.
க்ரீனில் 2 பாக்ஸ். ஓகே.
10 cm கலரில் 2 பாக்ஸு.
கலரில் 2 பாக்ஸு.
2 பாக்ஸு.
ஓகே.
அடுத்து வந்து வெடி ஐட்டம் குருவியில் 2 பாக்கெட்டு.
வெடி ஐட்டம். குருவி 2 பாக்கெட்டு.
3 லட்சம் 2 பாக்கெட்டு.
3.5 லட்சுமி 2 பாக்கெட்டு.
ஆமாம். 4-5 லட்சமே 2 பாக்கெட்டு.
4-5 லட்சுமியில் 2 பாக்கெட்டு.
2 பாக்கெட்டு. அப்புறம் பாம்பு வெரைட்டிஸ் கிங் பாம்பில் ஒரு பாக்ஸு.
கிங் ஆஃப் கிங் ஒன்று. ஓகே.
கிங் ஆஃப் கிங்கில் ஒன்று. அடுத்து வந்து நாடி சாட்டில் 2 பாக்ஸு.
2 4 அடி சாட்டை கொடுக்குறேன்.
2 நாலு 2 பாக்ஸு.
ஓகே.
அடுத்து ஃப்ளவர் பாட் பிக்கு.
ஃப்ளவர் பாட் பிக்கு.
ஆமாம், அது ஒரு பாக்ஸ்ண்ணா.
ம்.
அடுத்து வந்து போகோவில் ஒரு பீஸு.
ஓகே.
அடுத்து சின்சானில் ஒரு பாக்ஸு.
சின்சானும் கொடுக்குறீங்க.
சின்சானில் ஒரு பாக்ஸு.
ஓகே.
அப்புறம் ஆங்கர் கலர் மேட்ச்சில் ஒரு பாக்ஸு.
கலர் மேட்சஸ் ஆல்ரெடி ஒரு கலர் மேட்சஸ் பெருசு போச்சு, இதுவும் இருக்கு.
ஆமாம் ஆமாம், இது ரெண்டாவது.
ஓகே.
அப்புறம் டூ சவுண்டு ஒரு பாக்கெட்டு.
2 sound. ஓகே.
கோல்டு லட்சுமி ஒரு பாக்ஸு.
கோல்டு லட்சுமி ஒரு பாக்ஸு. ம்.
அடுத்து வந்து ஒண்டர்.
ஒண்டர்.
இது வந்து கலர் கலராக வெடிக்கும்.
ஓ, super super super.
சவர். இது ஒரு பாக்ஸ்ண்ணா.
Shower. ஓகே. ஸோ இதெல்லாம் சேர்த்து மொத்தம் எத்தனை ஐட்டம் பண்ணுறீங்க?
இது எல்லாமே நம்ம 3000 ரூபாய்க்கு பண்ணுறோண்ணா. மணி பேங்கு, அம்பர்லா ஸ்பார்க்லர்ஸ், இந்த மாதிரி 40 வகையான ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வெறும் 3000 ரூபாய்க்கு பண்ணி தரோம்.
வெறும் 3000 ரூபாய்க்கு 40 வகையான ஐட்டம்ஸ்.
3000 40 ஐட்டம்ஸ் அப்புறம் ஒரு ப்ரைஸில் பண்ணி தரோம்.
Super bro, super. So இதெல்லாம் ஆர்டர் பண்ணணும்னா எப்படி ஆர்டர் பண்ணலாம்?
இதெல்லாம் ஆர்டர் பண்ணால் நம்மளோட வெப்சைட்டில் www.bosscrackers 3000 back, 5000 back, 7000 back இருக்குது. நீங்கள் அதை பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே,
எதுவும் டவுட்னாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம், நாங்களே உங்களுக்கு கைட் பண்ணிடுவோம் கண்டிப்பாக.
கைட் பண்ணிடுவீங்க. ஓகே. ஸோ இதோட டெலிவரிலாம் எவ்வளோ நாள் வரைக்கும் நீங்கள் கொடுப்பீங்க?
ஆனால் லாஸ்ட் 10 டேஸ்க்கு முன்னாடி பண்ணிடுங்க. லாஸ்ட் 10 days மழை பெய்ய ஆரம்பிச்சிருது, எதுவும் பண்ண முடியல.
Okay ஓகே.
அது ரொம்ப ரஷ்ஷாகவும் இருக்குது. நீங்களும் அடிக்கடி கால் பண்ணி இது பண்ணுறீங்க.
So
அதனால கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 டேஸ் முன்னாடி கொடுத்துருங்க.
okay brother.
எங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
டெலிவரி எவ்வளோ நாளில் கிடைக்கும்?
டெலிவரி வந்து உங்களுக்கு 3 to 5 டேஸில் கொடுத்துருவோண்ணா கண்டிப்பாக.
ஓகே okay brother. Okay okay
இப்போ நம்ம குவாலிட்டியாக வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக அவைல் பண்ணணும்னா நீங்கள் இங்கே இயர்லியாகவே வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிருங்க. நம்ம www.bosscrackers.comல போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிருங்க. மழை காரணமாக வந்து ரேட்டில் இன்க்ரீஸ் ஆகும், ப்ரொடக்ஷன் கம்மியாகும். அதனால் எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிருங்க.
okay bro.
சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினி பேலு.
Mini okay laddu.
ஆமாம், இது எல்லாமே Laddu, Tirupati laddu மாதிரி இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். இது எல்லாமே புஷ்வான டைப் தான்.
Okay.
இது வந்து ஒரு போஸ்ட் ஹைட்டு போகும். இதெல்லாம் இந்த சின்ன இதெல்லாம் வந்து 1.5 போஸ்ட் ஹைட் வரைக்கும் போகக்கூடியது.
Ah ஓகே. ஸோ இதில் நிறைய வெரைட்டி வச்சுருக்கீங்களா?
ஆமாம், இதுலேயே வந்து 10 பீசஸ் கொண்டது இருக்குது, 2 in 1.
Okay.
இது வந்து ஒரு 4 பீசஸ் கொண்டது. இது வந்து டீலக்ஸ், தான் பெரிய வெரைட்டி. ஆமாம், இதில் ஆமாம் உண்மையான திருப்பதி லட்டு இதுதான்.
இதுதான் உண்மையான திருப்பதி லட்டு. ஓகே
சரிங்களா? இது எல்லாமே வந்து 480 ருபீஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம் கடைசி ரேஞ்சுக்கு. இது எல்லாமே 150லேருந்து நம்ம ரேட் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ஒரு 150 ரூபாயில இருந்து 450 ரூபாய் வரைக்கும் தான் ஐட்டம்ஸ்.
ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். ஆமாம்.
ஓகே.
நெக்ஸ்ட் நம்ம ஐஃபோனு, விவோ, ஓப்போ, சாம்சங்கு அந்த பிராண்ட்லாம் வந்திருக்கு நம்ம கடைக்கு.
ஓகே, பட்டாசு கடைக்குள்ள ஒரு மொபைல் ஷாப். ஸோ இதெல்லாம் எப்படி உங்ககிட்ட வாங்குறவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க போறீங்களா மொபைல் ஃபோனை குலுக்கல் முறையில?
ஆமாம், இல்லை இதுவும் பட்டாசு தான். இதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே
இது சாம்சங் S24 நம்ம தான் ஃபர்ஸ்ட்டாக லான்ச் பண்ணியிருக்கோம். சாம்சங் அவங்க அஃபிஷியல் லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி.
ஓகே,
இப்போ செக் பண்ணி பாருங்கள். உள்ளே வந்து நமக்கு பட்டாசு இருக்கும்.
ஃபோன் மாதிரியே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
Okay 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 okay. ஓ, ஃப்ரண்ட்லேயும் டிஸ்பிளே இருக்கு.
ஆமாம், ஃப்ரண்ட்லேயே டிஸ்பிளே இருக்குது, இங்கே மேலே பட்டாசு இருக்குது.
ஓகே,
ஆமாம், இதில் வந்து நீங்கள் இந்த இதில் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிட்டு, ஆமாம் stand இருக்குது, இல்லை ப்ளேஸ் பண்ணிட்டு நீங்கள் பிளாஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சவுண்டு ப்ளஸ் ஃப்ளாஷ் அப்படியே கிராக்லிங்கோட வரக்கூடியது.
ஸோ இந்த மாதிரி நிற்க வச்சுக்கலாமா? Right right right. Okay
சரிங்களா?
ஓகே
ஆமாம், இதோட ரேட் வந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம www.bosscrackers.com போய் செக் பண்ணி பாருங்க. இல்லை கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி பாருங்க, இல்லை மெசேஜ் பண்ணி பாருங்க.
okay okay
Singh பாப்புன்னு ஒரு ஐட்டமுக்கு இது ஃபுல்லாக பாப்கார்ன் வந்து பொரியிற மாதிரி உங்களுக்கு புரியக்கூடிய அழகாக பாப்கார்ன் எப்படி பொரியும், டப்பு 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 டப்புன்னு அப்படி பொரிஞ்சு அப்படியே மெல்லிசா அப்படியே கலர் அப்படியே கோல்டன் கலரில் ரெயின் மாதிரி அப்படியே பெய்யக்கூடியது இது.
ஓகே. ஸோ இது என்ன பண்ணுவோம்? பாப்சிங்னா ஓகே ஓகே.
இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேஜிக் சவுண்டு, மேஜிக் சவுண்டுன்னு சொல்றது மேஜிக் விப்பு அந்த மாதிரி ரேஞ்சிலேருந்து வந்துட்டு இருக்கு.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1000 வாலாக்கு மாற்றா வந்து 90 வாட்ஸ் பார்த்தோம்ல, இது வந்து 5000 வாலாக்கு மாற்றா வந்து மேஜிக் விப்புன்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க உங்களுக்கு.
ஓகே. ம் ஓகே.
சரிங்களா? இதோட ரேஞ்ச் வந்து 150லேருந்து கொடுத்துருக்கோம் நம்ம.
எவ்வளோ இருந்து கொடுக்குறீங்க?
150க்கு 150 ரூபாய்க்கு வந்து ஒரு 5000 வாலா வாங்கி வச்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
சரிங்களா? நெக்ஸ்ட் எப்படி வந்துடலாம், ஹெலிகாப்டர் இருக்குது.
ஹெலிகாப்டர்.
ஆமாம், ஆஸ் யூஸ்வல் ஹெலிகாப்டர் இருக்குது. 80 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் ஹெலிகாப்டர்.
ம்
இதில் வந்து 5 ஃபேஸ் பீகாக்கு வந்து நம்ம 160 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
சரிங்களா?
ம் ம்
இதுலேயே டோரா சிங்கர் இருக்குது உங்களுக்கு, டோரா சிங்கர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரிஷலரு. அதுலேயே வந்து இது என்னன்னு தெரியுதுங்களா? ஸோ கொஞ்சம் ஜூம் பண்ணி சிகரெட் டப்பா மாதிரியே இருக்கக்கூடியது,
ஸோ இது வந்து சிகரெட்டு. ஸோ கடைக்குள்ள நீங்கள் வந்து சிகரெட் வச்சிருக்கீங்க.
சிகரெட் டப்பா மாதிரியே வச்சிருக்கக்கூடிய கோல்டு பிளேக் கிங்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, கிங்ஸு சிசரு ரெண்டுமே இருக்குது.
ஓகே, ஸ்மோக்கிங் கான்சஸ்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பீசஸ் கொண்ட ஸ்மோக் ஸ்டிக் இருக்குது.
ஓகே, நான் இதில் வந்து கீழே ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர்னு சொல்லி டிஸ்க்ளைமர் போடணும் இல்லை?
இது நாங்களே இங்கே போட்டிருப்போம், நோ ஸ்மோக்கிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்போம்.
ஓகே
சரிங்களா? நோ ஸ்மோக்கிங் என்ன ஒன்றும் நீங்கள் ஸ்மோக் வாங்கி புகை மட்டும் விடுங்க, புகை பிடிக்காதீர்கள் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கலாம் அந்த இதில் வந்து.
ஓகே. ம்
சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா லஸ்டர் இருக்குது. நெக்ஸ்ட்டு அதில் ஃபோட்டோ ஃப்ளாஷ் இருக்குது.
ம் ஓகே,
ஃபோட்டோ ஃப்ளாஷ் வந்து ஜஸ்ட் 50 ருபீஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
50 ரூபா தான்.
ஆமாம், நீங்கள் வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே ரேஞ்ச் வந்து கம்மியாகவே இருக்கும். குவாலிட்டி பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் ஃபுல்லாமே வந்து கம்பெனி பிராண்டு தான் ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா?
ஓகே,
இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி விநாயகா பிராண்ட்ல இருந்து நம்ம 7 ஷாட் கொடுத்துட்ருக்கோம்.
7 ஷாட்டு. ம்
ஆமாம், சக்தி விநாயகா பிராண்டில் 7 ஷாட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரேஷ்மா பிராண்ட்லேருந்து bat and ball. Last year world cup வந்தனால புது வெரைட்டிஸ் வந்துருந்துச்சு. Last year variety bat ball range எல்லாமே வந்து நம்ம www.bosscrackers.com போய் செக் பண்ணி பாருங்க.
okay. ம்
ரேட் எல்லாமே செக் பண்ணி பாருங்க, நீங்கள் ஆர்டர் போட்டுருங்க.
ஓகே
அப்புறம் இது பென்டா கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம் சித்திக் சார் பிராண்ட்லேருந்து.
ஓகே.
நெக்ஸ்ட் கிட்ஸ் வெரைட்டிக்கு தேவையான ஃபுல்லாக அந்த டிக்டாக்கு இது 30 ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
ம் 30 ரூபா.
இதெல்லாம் ஜஸ்ட் 20 ருபீஸ்லேருந்து கொடுத்துருக்கோம். சீ பூம்பா ஸ்டோனு சாட்டையெல்லாம் ட்விங்க்லிங் ஸ்டார் சாட்டை பார்த்தீங்கன்னா 20 ரூபாலேருந்து 20 ரூபா ரேஞ்சிலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
சரிங்களா?
ஓகே
சக்கர் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 பீசஸ் வரக்கூடியது ப்ரோ.
ஓகே. 10 பீஸ் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், 10 பீசஸ் வரக்கூடியது. இதை நீங்கள் கையில் வச்சுட்டு நீங்கள் பிளாஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
குவாலிட்டியான பிராண்டு தான். இதோட ரேஞ்ச் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம www.bosscrackers.com போய் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, சரிங்களா?
ஓகே.
நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணி ஒரு 2-3 டேஸில் வந்து உங்களுக்கு நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம், சரிங்களா? எவ்வளோ இயர்லியாக கொடுக்குறீங்களோ அவ்வளோ நாங்கள் சீக்கிரமாக வந்து டெலிவரி கொடுத்துருவோம், சரிங்களா?
2-3 நாள் இருக்கு. ஓகே.
நீங்கள் லாஸ்ட் அக்டோபர் 20 வரைக்குமே வந்து நம்ம ஆர்டர் வந்து புக்கிங்கில் வச்சிருப்போம். அக்டோபர் 20க்கு அப்புறம் வந்து மேக்ஸிமம் வந்து 2-3 டேஸில் வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம், சரிங்களா? அதனால் அக்டோபர் 31 தீபாவளி வரனால இயர்லியாகவே நாங்கள் ஒரு 10 டேஸ் பிஃபோராகவே அவையராக க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ஓகே. ஓகே. ரீசன் என்னன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து உங்களுக்கு எண்டில் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக டிரான்ஸ்போர்ட் வந்து கடைசி நேரத்தில் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு கைக்கு வருமா வராதா அப்படின்னு நீங்கள் வரி பண்ண வேணாம். ஒரு 10 டேஸ் பிஃபோராகவே, மேக்ஸிமம் 10 டேஸ் பிஃபோராகவே நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது.
Okay brother. Okay.
Next வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாம் வெரைட்டிஸில் போயிடலாம். புல்லட் பாம் இருக்குது, வெறும் 30 ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
புல்லட் பாம் இருக்குது. சஞ்சய் பிராண்ட்லேருந்து நாகர் ஃபைரஸ்லேருந்து ஆட்டோ பாம் இருக்குது, ஹைட்ரோ பாம் இருக்குது.
ஓகே.
இது எல்லாமே வெறும் 50 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
Okay. ம்.
Hydro bomb. King of king வந்து வெறும் 70 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
70 ரூபாக்கு.
ஆமாம், கிளாசிக் பாம் வந்து ஒரு 90 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
அப்படியே இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 7 பிளே 9 பிளே கொண்டு இருக்குது. உங்களுக்கு அக்னி பாம் எஸ்கேஎஸ் பிராண்ட்லேருந்து அக்னி பாம் வெறும் 150 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
150 ரூபாக்கு தான் அக்னி பாம்.
வெறும் 150 ரூபாய்க்கு 10 பீசஸ் உள்ள வரக்கூடியது.
ஓகே.
இது பிளேஸ் பண்ணி உங்களுக்கு காட்டுற மாதிரி இது பார்த்தீங்கன்னா 10 பீசஸ் கொண்டது.
ம். ஓகே.
இது ஒரு பீசஸ் நீங்கள் வெடிச்சாலே உங்கள் ஏரியாவே அலற விட்டுறது, அவ்வளோ சவுண்டு வரக்கூடியது.
ஓகே. ஓகே. ம்.
நீங்கள் ரெண்டாவது பீஸ் வெடிக்கும் போது யாரா இது அப்படின்னு சொல்லி பார்க்குற அளவுக்கு சவுண்ட் இருக்கும், சரிங்களா?
ஓகே.
அதே வந்து டிஜிட்டல் பாம்பு இருக்குது, இது 170 கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இதோட பெரிய சைஸ் இது. இது ஆமாம், அதோட பெரிய சைஸ்.
அதோட பெரிய சைஸ்.
இதுவும் 10 பீசஸ் வரக்கூடியது தான், சரிங்களா?
ம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரவுண்ட் சக்கர் பிக்ல இருந்து போயிடலாம்.
ஓகே.
கிரவுண்ட் சக்கர் பிக் இருக்கு நம்மகிட்ட, வெறும் 28 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். கிரவுண்ட் சக்கர் பிக்கு இதுவும் 10 பீசஸ் கொண்டது தான்.
ஓகே.
அதில் வந்து ஸ்பெஷல் கொண்டது இருக்கு, இது டீலக்ஸ் இருக்கு, சரிங்களா?
ம். டீலக்ஸ் இருக்கு.
ஆமாம், டீலக்ஸ் 110 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் நம்ம.
ஓகே. 110 ரூபாக்கு. ம்.
ஆமாம் ஆமாம், இது ஸ்பெஷல் வந்து 55 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா?
ம். ஓகே.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட்டு ஸ்மால் சின்ன வெரைட்டிஸ்லேருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஸ்மால்.
நம்ம கிட்ட வந்து ஹோல்சேல் பண்ணுறதுனால எப்பயுமே நம்ம ஸ்டாக் இருக்கும். சில ஃப்ளவர் பாட் ஸ்மால்ல இருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ஓகே. பேக்கிங்கே செம்மையாக இருக்கு, சைனிங்காக.
பேக்கிங் குவாலிட்டியாக எல்லாமே வந்து யூவி பாக்ஸ் பண்ணுறது.
ஓகே.
குவாலிட்டி எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான்.
ஓகே.
எல்லாமே வந்து 35 ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா?
35 ரூபாய்க்கு ஃப்ளவர் பாட்ஸ் இருக்கு பாஸ் கிராக்கர்ஸில்.
ஆமாம், 10 பீசஸ் கொண்டது, 10 பீசஸ் கொண்டது.
10 பீஸு. ஒரு ஃப்ளவர் பாட் 3000 ரூபாய்க்கு இருக்கு.
அதுவும் ஆமாம், 3 ரூபா 50 பைசா மட்டும்தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து பிக் சைஸஸ் இருக்குது, ஸ்பெஷல் இருக்குது, அசோகா இருக்குது.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கோட்டி இருக்குது, சரிங்களா?
ஓகே.
கலர் கோட்டி வந்து வெறும் நம்ம 160 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா?
ம்.
அதில் கலர் கோட்டி டீலக்ஸ் இருக்குது, பெரிய சைஸ் இருக்குது, எல்லாம் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே வந்து நம்ம ரேட் வந்து நீங்கள் நம்ம www.bosscrackers.com போய் செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, சரிங்களா?
ஓகே.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம கம்பி வெரைட்டிஸ் போயிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூச்சூர் கம்பிங்கிற சொல்லக்கூடிய இருப்பாங்க.
ம்.
10 cm Electric, colour, green, ரெட்டுங்கிறது 4 varieties இருக்குது.
okay.
அதே வந்து 10லேருந்து 15 சென்டிமீட்டரில் இருக்குது, 15 சென்டிமீட்டரில் இருக்குது, அப்புறம் 30 சென்டிமீட்டர்லேயும் இருக்குது.
ஓகே. ம். 30 சென்டிமீட்டர்.
இது எல்லாமே ஆஸ் யூஸ்வல் நம்ம எல்லாத்துக்குமே இருக்குது. அதுக்கப்புறம் 50 சென்டிமீட்டர் இருக்குது. 50 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக்கு கலரு அது நம்ம வச்சிருக்கோம்.
ஓகே.
வந்து பாருங்க, 50 சென்டிமீட்டரில் எலக்ட்ரிக்கு, இது கலரு, இது எலக்ட்ரிக் கலரு என்ன பண்ணிட்டு இருக்கோம்.
50 சென்டிமீட்டர். ஓகே.
120 ரூபாய்க்கும் இது 130 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா?
ஓகே.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது புது வெரைட்டிஸ் இந்த வட்டம் வந்திருக்கு.
ம்.
நம்ம ஆல்ரெடி லவ்லி ஸ்பார்க்லர்ஸ் பார்த்துட்டோம்.
ஆமாம்.
இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் ஸ்பார்க்லர் சொல்லி ஒன்று வந்திருக்கு.
Okay, spinning sparklers.
ஆமாம், நம்ம கம்பியை வச்சுட்டு சுற்றுவோம்ல, இது வந்து கம்பி வச்சா போதும், கம்பி தானாக சுற்றும்.
ஆமா, அது தானா சுத்தம்.
ஆமாம், நம்ம சுத்த தேவையில்லை கம்பியை.
ஓகே
சரிங்களா? இது வந்து ரேஞ்ச் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம www.bosscrackers.comல போய் ரேட் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. சரிங்களா?
ஓகே
ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வெரைட்டிஸ்லாம் இருக்குது.
ஓகே.
12 ஷார்ட்டில் ஒரு 3 வெரைட்டிஸ் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்.
சரிங்களா? இது பேட் காய்ஸ்ங்கிறது வந்து 12 ஷார்ட் ரைடர்.
ரைடர். Okay
ஆமாம், இது வந்து வெறும் 90 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் நம்ம பிளேஸ்.
ஓகே. பேட் கைஸ் வந்து 90 ரூபாய் தான்.
ஆமாம் ஆமாம், வெறும் 90 ரூபா.
ஓகே
இந்த ஆஃபர்லாம் நீங்கள் அவைல் பண்ணணும்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே நீங்கள் ப்ளேஸ் பண்ணணும். ஏன்னா ரேட்டு வந்து டே பை டே வந்து ரேட் மாறிட்டே இருக்கும்.
ஓகே
சரிங்களா? நெக்ஸ்ட் 25 ரேட்டு பார்த்தீங்கன்னா 180 நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. 180.
180 25 ரேட் கொடுத்துட்ருக்கோம். அப்படியே இதில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் இருக்கும் உங்களுக்கு.
ம்.
12 ஷார்ட்டில் மல்டி கலர்.
ஓகே
மல்டி கலர் பார்த்தீங்கன்னா ஒரு 180 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதுலேயே வந்து ஸ்பைடர் கிராக்லிங் இருக்கும். கிராக்லிங் ஃபங்க்ஷன் வரக்கூடிய 150 கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
ஆமாம், நாய்கி பிராண்ட்லேருந்து whistling shot 12 shot, 12 shot இருக்குது.
okay. Whistling.
மேலே 25 விசிலிங் இருக்குது.
ஓகே.
சரிங்களா? இது ரேட்டு எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வெப்சைட்டில் செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் போல போடுற மாதிரி 30 shot, 30 multi colour shot இருக்குது, 60 மல்டி கலர் ஷார்ட் இருக்குது, 120 மல்டி கலர் ஷார்ட் இருக்குது.
okay. ம். ஓகே
சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரேஞ்சில் நம்ம வச்சிருக்கோம் வித் கிராக்லிங்கோட வரக்கூடியது.
ஓகே.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு 6 to 7 colours வரும் அதில்.
ஓ.
இதில் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கல் ரேஞ்சில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். 30 ஷார்ட்டு வெறும் 320 ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே
இந்த ரேஞ்ச்லாம் நீங்கள் அவைல் பண்ணணும்னா சீக்கிரமாகவே ஆர்டர் நம்ம வெப்சைட்ல வந்து பிளேஸ் பண்ணுங்க. 320 ரூபாய்க்கு 30 ஷார்ட் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ம்.
இதில் இன்னொரு ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
400 ரூபாய்க்கு. ஓகே.
ஆமாம், அதுக்கப்புறம்
ஸோ இதில் வந்து கலர்ஸு கிராக்லிங்லாம் ஜாஸ்தி வரும் இதில்.
ஆமாம், கலர்ஸ் கிராக்லிங் வந்து நம்ம உங்களுக்கு பஞ்சியாக இருக்கும் எல்லாமே.
ஓகே
சரிங்களா? அப்படியே 2 இன்ச்சு ஃபேன்சிங்கிட்டு வந்துடும் பாருங்க. Rolex, Delhi, Vikram last year வந்து எல்சி சீரீஸ்ல எல்லாமே இருக்கு.
ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு 3 பீசஸ் இருக்கு.
ஓகே
எல்லாமே பார்த்தீங்கன்னா 190 ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
3 பீசஸ் கொண்டது 190க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம் ம்.
சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து 3.5 இன்ச் ஃபேன்சி இருக்கு.
Okay
அதுக்கப்புறம் வந்து 4 இன்ச்சஸ் ஃபேன்சி இருக்கு ஓரியோ கலெக்ஷன்ல, ஓரியோ F1 formula 1ல.
okay
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச், அதாவது 4 இன்ச்ல லாங்கு.
ஓகே
சரிங்களா? 4 இன்ச்ல வந்து டபுள் பால் இருக்கு. இந்த சைடில் டபுள் Piece இருக்கு உங்களுக்கு.
okay. Double piece Burj Khalifa.
ஆமா, Taj Mahal Burj கலிஃபாங்கிறது double piece உங்களுக்கு.
Okay
அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மல்டி வேர் ஆக்ஷன் காமிக்ஸ்ங்கிறது வந்து டபுள் பால்.
ஓகே.
சரிங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் வெரைட்டிஸ் சரக்கு பாட்டில் சீரிஸ் இருக்கு உங்களுக்கு.
இந்த இது. ஓகே. சரக்கு பாட்டில் சீரிஸ் டின்னில் வச்சிருந்தீங்க, இப்போ இதுல மேலே ஸ்கை ஷாட்ல ஏத்திட்டீங்க போல.
ஆமா ஆமா, ஸ்கை சைடில் ஏற்றிட்டோம் நம்ம. இதுல வந்து சிக்னேச்சர் இருக்கு.
ஓகே ஓகே
அதுல வந்து ஆன்டிக்விட்டின் இருக்கு உங்களுக்கு. எல்லாம் ஜேடி மாஸ்டர் ஜே மாதிரி ஜாக் டேனியல்ஸ்ல இருக்கு.
ஓகே. ஆ.
அது வந்து black and white, Glenfiddich, Powers அப்படிங்கிற ஒரு 6 பிராண்ட்ல இருந்து சரக்கு பாட்டில் இதுவும் பட்டாசு தான் உங்களுக்கு.
ஓகே. பட்டாசு.
ஆமா.
ஓகே ஓகே
அப்போ நெக்ஸ்ட் வந்து ஸ்பெஷல் வெரைட்டிஸ் நம்ம 30 ஷார்ட்லேயே ஸ்பெஷல் வெரைட்டி பார்த்தீங்கன்னா பீகாக் டான்ஸ் வச்சிருக்கோம்.
okay. Peacock dance.
Peacock dance இதுல வந்து ஒவ்வொரு ஷாட்லையும் வந்து பீகாக் அந்த ஃபெதர்ஸ் வந்து மேலே ட்ராப் ஆகும் உங்களுக்கு.
Okay okay okay.
30 ஷார்ட்ஸுமே பீகாக் ஃபெதர் வந்து ட்ராப் ஆகும்.
ம்.
அதோட ரேஞ்சும் சரி நீங்க வெப்சைட்ல செக் பண்ணி பாருங்க. நம்ம 10 in 10 சொல்லிட்டு ஐபிஎல் ஷாட்டுக்கு போற மாதிரி, ஐபிஎல்ல ஒரு பெரிய கிரவுண்ட்ல பெரிய பெரிய திருவிழாக்கு வெடிக்கிற மாதிரி வந்து ரேஞ்செலாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையால.
ஆ. ஓகே ஓகே
அதாவது 10 இதுவுமே உங்களுக்கு ஒரே இதில் டிஸ்பிளே ஆகக்கூடியது. அதோட இது வந்து நாங்கள் வீடியோ உங்களுக்கு பிளாஸ் பண்ணி காட்டுறோம், நீங்க செக் பண்ணி பாருங்க. சரிங்களா?
ஓகே.
ஓகேங்களா? அதோட ரேஞ்ச் வந்து வெறும் 3800 ரூபாய் வந்து கொடுத்துட்டு இருக்கோம் ஸ்டார்டிங்ல.
3500 தான்.
ஆமா ஆமா.
ஓகே okay brother. Okay. So இப்போ வந்து ஓகே
இதுல வந்து பார்த்தீங்கன்னா 5 பீசஸ் கொண்டது, இது வந்து 3 பீசஸ் கொண்டது. சரிங்களா?
Okay okay.
நெக்ஸ்ட்டு இது வந்து ஈமு கோழி முட்டை.
ம். ஈமு கோழி முட்டை. ஓகே.
ஆமாம், ஈமு கோழி முட்டை முட்டை போடும். இதில் ஃபஸ்ட்டு வந்து ஃபவுண்டைன் வரக்கூடியது.
ஓகே.
செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக வந்து பேக் சைடில் வந்து பலூன் ஊதும், அதாவது முட்டை போடுற மாதிரி வச்சிருக்கோம். 2 பீசஸ் கொண்டது, சரிங்களா?
ம்.
இதோட ப்ரைஸஸ் வந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம www.bosscrackers.com போய் செக் பண்ணி பாருங்க. இல்லை கீழே நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம், அந்த நம்பர்ஸ்க்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லை கால் பண்ணி கேட்டு ஆர்டர் பண்ணிருங்க, சரிங்களா?
Okay.
Next water queen fountain இருக்குது உங்களுக்கு.
Water queen fountain.
as Usual இதோட ரேட் எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம கை வச்சாலும் சுடாது, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கக்கூடியது, சரிங்களா?
ம். ஓகே.
நெக்ஸ்ட்டு நம்ம பிஸ்டல் 5Gங்கிறது டபுள் பீசஸ் கொண்ட கன் வருது.
ஓகே.
மோட்டு பட்லுங்கிற ஃபங்க்ஷன் வருது. மோட்டு பட்லு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் வந்து 2 ஃபங்க்ஷன் வரக்கூடியது பார்த்தீங்களா.
ம். ஓகே.
ஃபர்ஸ்ட்டு சைரன் சவுண்ட் வரும், டபுள் கலரில் மாறும்.
ம். ஓகே.
நெக்ஸ்ட் வந்து தரச்சக்கரம், ஆமாம், கிராக்லிங் ஃபங்க்ஷனோட வரக்கூடியது, 2 பீசஸ் கொண்டது இதுவும், சரிங்களா?
தரச்சக்கரம். ஆஹா. ஓகே.
அடுத்தது நம்ம தலை தீபாவளி கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்காக லவ்லி ஸ்பார்க்லர்ஸ் சொல்லி இந்த வருஷம் புதுசாக கொண்டு வந்திருக்கோம்.
ம். ஓகே. தலை தீபாவளி ஸ்பெஷல். ஓ, ஹார்டின் ஷேப்ல கம்மி மத்தாப்பு.
ஆமாம் ஆமாம், ஹார்டின் ஷேப்பில் கம்மி மத்தாப்பு.
ஓகே.
நம்ம தலை தீபாவளி கொண்டாடக்கூடிய கப்புள்ஸ்லாம் வந்து இதை வச்சு கொளுத்தி தலை தீபாவளியை கொண்டாடிக்கலாம்.
ஓகே.
நெக்ஸ்ட்டு இதில் மணி பேங்குன்னு இருக்குது, சில்ட்ரன்ஸ்க்குரிய ஐட்டம்ஸ்லாம்.
ம்.
இதில் வெடிச்சிங்கன்னா ஃபுல்லாக 1500, 2000 பேன் பண்ண எல்லா நோட்டும் வரும். இதெல்லாம் சில்ட்ரன்ஸ் நோட்டு தான், கலெக்ஷன் பண்ணிக்கலாம், சரிங்களா?
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேயே பெரிய நம்ம இளைஞர்லாம் வெடிக்க மாதிரி 2 பீசஸ் கொண்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா வெடிச்சு மேலே வரும்.
ஓகே.
சில்ட்ரன்ஸ்க்கு அது வந்து கீழே கீழே சிந்தக்கூடியது.
ஓகே. இது வந்து கீழே வெடிச்சு விழுகும், அது வந்து மலையா கொட்டும், பனை மலை.
இது வந்து டபுள் பீஸ். ஆமாம், பணம் இது வந்து பணம் மலையாக கொட்டும், சரிங்களா?
ஓகே.
பெரிய ஆளுங்களுக்கு நம்ம தலைக்கு மேலே ஒரு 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 ஆஃப் போஸ்ட் வந்து வெடிச்சு ஃபுல்லாக பணமாக வந்து கொட்டக்கூடியது, சரிங்களா?
ஓகே. ம்.
நெக்ஸ்ட்டு ஓலை வெடி இருக்குது. லாஸ்ட் இயர் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
இதில் ஓலை வெடி, இதில் வந்து ஒரே ஒரு டபுள் சவுண்ட் வெடி வந்து கிஃப்டாக கொடுத்துருவாங்க, சரிங்களா?
ஓகே.
இதில் வந்து ஒரு 30 பீசஸ் இருக்கும்.
30 piece.
30 pieces கொண்டது இருக்குது.
Okay.
இதோட ரேட் எல்லாமே வந்து நம்ம www.bosscrackers.com வந்து செக் பண்ணி பாருங்க, சரிங்களா?
Okay.
இதில் ரேஞ்ச் எல்லாமே நம்ம சீப்பாக கொடுத்துருக்கோம், தரமான குவாலிட்டியில் கொடுத்துருக்கோம். எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸ் தான்.
ஓகே.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பஸ் இருக்குது.
Bus.
Bus, travel bus இது.
ம்.
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து மொதல் ஃபங்க்ஷன் எப்படின்னு சொல்லிடுறேன்.
ம்.
இதில் 3 ஃபவுண்டைன் வந்து வரக்கூடியது.
ஓகே.
இதில் ஃபயர் ஹியரிங்கை கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
இங்கே நீங்கள் ஃபயர் பண்ணீங்கன்னா இந்த ஃபவுண்டைன் வந்து ஃபர்ஸ்ட் கோல்டு கலர் கிராக்லிங் வரக்கூடியது.
ம். ஓகே.
இது முடிச்சோன்னே இதுக்கப்புறம் ரெட் அண்ட் கிரீன் கிராக்லிங் வரும் இங்கே.
ம்.
இதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து சில்வர் கிராக்லிங் வரும். இந்த 3 ஃபங்க்ஷன் வந்து ஒரே இதில் வரும்.
சில்வர் கட்டு.
நீங்கள் ஒரு தடவை ஃபயர் பண்ணால் போதும், சரிங்களா?
Okay.
இது வந்து டிராவல் பஸ்ஸு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து metro train.
Okay. Metro train.
Metro train நம்ம சிவகாசியில் மெட்ரோ ட்ரெயின் விட்டுருக்கிறது நம்ம boss crackers மட்டும்தான், சரிங்களா?
Right. Okay. Travel bus, metro train, so எல்லாமே கொண்டு வந்தாச்சு.
ஆமாம், இந்த மாதிரி புது வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாகவே அவைல் பண்ணால் நம்ம www.bosscrackers.com போய் செக் பண்ணி பாருங்க. இல்லை கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, சரிங்களா?
ஓகே.
நெக்ஸ்ட்டு 4x4 wheel star wheel பிராண்ட்லேருந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
டபுள் ஃபங்க்ஷன் வரக்கூடியதான், இதுவும் நல்லா குவாலிட்டியானது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாப் கன்னு.
Top gun. Okay.
ஆமாம், டாப் கன் 5 பீசஸ் கொண்டது, சரிங்களா?
ம்.
இதோட ரேஞ்ச் வந்து 150லேருந்து 200க்குள்ளே கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
நீங்கள் 5 பீசஸ் கொண்டது, ஃபுல் கிராக்லிங் ஃபங்க்ஷனோட வரக்கூடியது, ரொம்ப அருமையாக இருக்கும்.
ம். ம். ஓகே.
5 பீஸ் கொண்டது, சரிங்களா?
ம்.
பம்பரா இருக்கு, பட்டர்ஃப்ளை இருக்கு.
ஓகே.
கிட்ஸுக்கு பிடிச்ச ரொம்ப வெரைட்டிஸ்.
ம்.
பட்டர்ஃப்ளை அப்படியே துள்ளி குதிச்சு போகும், பட்டர்ஃப்ளை பறந்து போகிற மாதிரி. இதில் 10 பீசஸ் கொண்டது, இதுலேயும் 10 பீசஸ் இருக்கும்.
ஓகே.
பம்பரம் பம்பரம் மாதிரி சுத்தும் உங்களுக்கு.
ம்.
ரெண்டுமே வந்து double colour function, red and green double colour function வரும் ஆஸ் யூஸ்வல்.
ம். okay.
அதுக்கப்புறம் நம்மளுக்கு டபுள் கலர் டின்னு, டின்ல SPD பிராண்ட்ல இருந்து டபுள் கலர் டின்னு கொடுத்துருக்கோம்.
டின்னு.
2 in 1, அது ரெட்டு அண்ட் கிரீனு, இது கிராக்லிங் கூட வரக்கூடியது.
okay. ம். ம்.
ஆமாம், Just 100 rupees தான் அது.
கிராக்லிங்கும் வரும், ரெட் அண்ட் க்ரீனும் வரும்.
இதே 4 வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ஓகே. ம்.
சரிங்களா? செக் பண்ணி பாருங்க.
இது வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் பார்த்துட்டு இருந்தீங்க. இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா www.bosscrackers.comல அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் செக் பண்ணீங்கன்னா இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டிரான்ஸ்போர்ட் வந்து லாஸ்ட் இயர் வந்து ரொம்ப டிலே ஆகிடுச்சு. டிலே ஆகாமல் கொடுத்துட்டோம். ஏன்னா ஒரு 10 டேஸ் பிஃபோராகவே நம்ம இது பண்ணிட்டோம். அதனால நம்ம எப்பயும் போல் லாஸ்ட் இயர் பண்ண மாதிரியே அக்டோபர் 20 வந்து இந்த வருஷம் வந்து அக்டோபர் 20 வந்து ஆர்டர் க்ளோஸ் பண்ணலாம்னு ஒரு முடிவு இருக்கும். நம்ம அதர் ஸ்டேட்டுக்கு, தமிழ்நாடு தவிர்த்து அதர் ஸ்டேட்டுக்கு வந்து அக்டோபர் 15 நம்ம ஆர்டர் க்ளோஸ் பண்ணுறோம். ஸோ எவ்வளோ உங்களால் இயர்லியாக ப்ளேஸ் பண்ண முடியுமோ ஆர்டர் அவ்வளோ சீக்கிரமாக நம்ம www.bosscrackers.com போய் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம ஒரு 3 to 5 டேஸில் வந்து மேக்ஸிமம் வந்து டெலிவரி கொடுத்துருவோம். லாஸ்ட் இயர் அக்டோபர் மந்த் மட்டும் ஒரு 5 to 7 days ஆகுங்கிறத மென்ஷன் பண்ணிக்கிறோம். சரிங்களா? இந்த வருஷம் தீபாவளியை நம்ம boss crackers சேர்ந்து அதிரடி சரவடியாக நம்ம கொண்டாடிடலாம். சரிங்களா?